அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to FANZ kitchen. இன்றைக்கி நம்ம ஜவ்வரிசி ஊற வைக்காமல் பெரிய பெரிய கடைகளில் விற்கக்கூடிய ரிச்சாகவும் காஸ்ட்லியாகவும் இருக்கிற ஜவ்வரிசி மிக்சரு நம்ம 10 நிமிஷத்தில் பிகினர் சமைக்க தெரியாதவங்க கூட ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக நீங்கள் செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ஐட்டம்லேயே ஈஸியாக செய்யக்கூடியது இந்த ஜவ்வரிசி மிக்சர் தான். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் வீட்டில் ஈஸியாக செஞ்சிடலாம்.
ஜவ்வரிசி மிக்சர் செய்கிறதுக்கு நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் ஆயில் வச்சுருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப்பு ஜவ்வரிசி வச்சுருக்கேன். இந்த ஜவ்வரிசி உங்களுக்கு மாவு ஜவ்வரிசி கிடையாது, நைலான் ஜவ்வரிசி. இது உங்களுக்கு அமேசான்லேயும் கிடைக்கும், இல்லைனா உங்களுக்கு பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் கடைகளில் கிடைக்கும். இதில் நான் கொஞ்சமாக வேர்க்கடலை வச்சுருக்கேன். இதில் பாதாம், முந்திரி, நான் பூசணி விதை வச்சுருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக திராட்சை வச்சுக்கிறேன். இதில் தேங்காய் வச்சுருக்கேன், நான் கொப்பரை தேங்காய் வச்சுருக்கேன். இதை காய் சீவுற அந்த உருளைக்கிழங்கு சிப்ஸு சீவுற இதில் நான் கொஞ்சமாக செதுக்கி வச்சுருக்கேன். ஆயில் இப்போ நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நீங்கள் ஆயிலை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த கொப்பரை தேங்காவை முதல்ல நம்ம இதில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது போல் நீங்கள் கரண்டியில் நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா இது நீங்கள் சீக்கிரமாக டக்குன்னு அப்படியே எடுத்துடலாம். இந்த தேங்காவை கருகாமல் கோல்டன் ப்ரௌன் கலருக்கு கொஞ்சம் நல்லா கிறிஸ்பி ஆகிற அளவு நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இந்த தேங்காவை ஒரு பவுலில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதிலே நாம் வேர்க்கடலை வறுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த நட்ஸு வேர்க்கடலைலாம் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா கூட நீங்கள் ஜவ்வரிசி அளவுக்கு குவான்டிட்டிக்கு கூட நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இது போல் வேர்க்கடலை நட்ஸு எல்லாமே நீங்கள் இந்த கரண்டியில் வதக்கும்போது இது கருகாத அளவுக்கு நீங்கள் ஈஸியாக டக்குன்னு எடுத்துடலாம். பாருங்கள், வேர்க்கடலையும் கொஞ்சம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வேர்க்கடலையையும் நம்ம இந்த இதில் பவுலில் கொட்டிடலாம். இப்போ இதில் நம்ம நட்ஸு வறுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா டார்க் ப்ரௌன் கலராக மொறுமொறுப்பாக நீங்கள் கலர் சேஞ்ச் ஆகாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. நட்ஸும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம்.
ஒன்று ரெண்டு கேப்பில் விழும், அதையும் நம்ம இது போல் கரண்டியில் எடுத்துக்கலாம். பூசணி விதையையும் நான் வறுத்துட்டேன், இதையும் இந்த பவுலில் போட்டுக்கலாம். இப்போ இந்த திராட்சையும் இதிலே போட்டுக்கலாம்.
பாருங்கள், திராட்சையும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம ஜவ்வரிசியை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வறுத்துக்கலாம்.
ஜவ்வரிசியை போடும்போது நீங்கள் ஃப்ளேமை கொஞ்சம் ஹையாக வச்சுக்கோங்க. போட்ட உடனே இது போல் கொஞ்சம் நல்லா உங்களுக்கு பொரிஞ்சு வரணும். இது போல் கரண்டியில் கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டு இதை நல்லா நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கோங்க.
இப்போ ஜவ்வரிசியை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இந்த ஜவ்வரிசியை நம்ம எடுத்துக்கலாம்.
ஜவ்வரிசி உங்களுக்கு நல்லா காஞ்சி இருந்ததுன்னா உங்களுக்கு போட்ட உடனேயே கொஞ்சம் நல்லா உங்களுக்கு சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும். ஈரப்பதமாக இருந்ததுன்னா கொஞ்சம் ஃப்ரை ஆகிறதுக்கு டைம் எடுக்கும்.
பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக சவுண்டு கேட்குது.
இப்போ பாதி கப்பு போட்டுக்கலாம்.
நீங்கள் ஜவ்வரிசி எடுக்கும்போது நல்லா மொறுமொறுப்பாக ஃப்ரை ஆயிடுச்சான்னு செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. நான் வச்சுருந்த ஒரு கப்பு ஜவ்வரிசியையும் வறுத்து எடுத்துட்டேன். நான் இன்னொரு கப்பு ஜவ்வரிசியையும் வறுத்து எடுத்துக்க போகிறேன். நான் 2 கப்பு ஜவ்வரிசியையும் வறுத்து எடுத்துட்டேன். இதை ஒரு பெரிய கடாய்க்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இதிலே நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த நட்ஸையும் இதில் சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு கப்பு ஜவ்வரிசிக்கு 2 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதை ஒரு கரண்டியில் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் சால்ட்டு தேவைப்பட்டால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இதில் முதல்ல 2 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்தேன். எனக்கு சால்ட்டோட டேஸ்ட்டு கம்மியாக இருக்குது. அதனால் நான் மீதி இருக்கக்கூடிய சால்ட்டையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். கரண்டியில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நான் ஒரு பவுலில் கொட்டி காண்பிக்கிறேன் பாருங்கள். நல்லா மொறு மொறுப்பாக எவ்வளோ கிறிஸ்பியாக உங்களுக்கு சவுண்டு கேட்குது. நான் எடுத்த 2 கப்பு ஜவ்வரிசிக்கு எனக்கு ஒரு பெரிய பவுல் ஃபுல்லாக ஜவ்வரிசி மிக்சர் கிடச்சிருக்கு. இது கிட்டத்தட்ட அரை கிலோ மிக்சர் அளவு இருக்கும். நீங்கள் ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 1/4 கிலோ அளவு மிக்சர் கிடைக்கும். ஜவ்வரிசி மிக்சரை இது போல் கண்ணாடி பாட்டிலில் இல்லைனா ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா டெய்லி ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு இல்லைனா டீ சாப்பிடும்போது ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸாக நீங்கள் ஈஸியாக சாப்பிட்டுக்கலாம். நான் இதில் சால்ட்டு மட்டும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இதில் மிளகாய்த்தூள் வேணும்னா 2லேருந்து 3 டீஸ்பூனு மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் சால்ட்டு மட்டும் நீங்கள் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா கூட இந்த ஜவ்வரிசி மிக்சரு அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நான் ஏற்கனவே என்னுடைய சேனலில் நிறைய மிக்சர் ஐட்டம்லாம் நான் போட்டிருக்கேன். ஈஸியாக செய்யக்கூடிய பேக்கரி ஐட்டம், ஸ்வீட் ஐட்டம் கூட நான் போட்டிருக்கேன். என்னுடைய சேனலை நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறவங்கள விட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தான் அதிகம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு ஒரு பவுலு, ஒரு கண்ணாடி பாட்டில் போக இந்த அளவுக்கு மிக்சர் மீதியும் கிடச்சிருக்கு. அல்ஹம்துலில்லா, நம்ம 2 கப்பு ஜவ்வரிசியை வச்சு எவ்வளோ ஈஸியாக நம்ம ஜவ்வரிசி மிக்சர் செஞ்சிட்டோம். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.